அப்படியே வந்து எல்லாம் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க அந்த வாரம்?
22 சொல்கிறேண்ணா.
22. ஜோடியாக வந்து 25,000 வந்து முடிஞ்சிருக்கு வியாபாரம். ரெண்டுமே சேர்த்து 25,000. எவ்வளோ ஆச்சுன்னா இது?
26.
26?
வாங்கிக்கணும்.
25 போல் சொல்கிறாங்க, கேட்டு இருக்காங்க. இது நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை நடைபெறும். நிறைய வந்து HF Jersey மாடு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கன்றுங்க, கைக்கரை மாடு, சினை மாடு, ஆட்டு சந்தை இந்த மாதிரி வந்து இங்கே வந்து நடைபெறும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சு போவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து சந்தைக்குள்ளே போயிட்டு சந்தை நிலவரம் வந்து தெரிஞ்சு போவாங்க. எவ்வளோ ஆச்சுன்னா அது?
41,000.
41? 41,000க்கு வந்து எடுத்திருக்காங்க. இது எல்லாம் எத்தனை கொண்டாந்தீங்க நீங்கள்? ஒன்றே ஒன்று தான் கொண்டாந்தீங்களா? எந்த ஊர்?
எடப்பாடி.
எடப்பாடி தான். Okay okay. இது ஒன்று தான் கொண்டு வந்திருக்கீங்க. சரி, ஒன்று தான் கொண்டு வந்துருக்கீங்க. ஹெச்எப்பில் கொஞ்சம் கிராஸ் தான். எவ்வளோ சொன்னீங்க ஐயா நீங்கள்?
18.
18 சொல்லியிருக்கீங்க. சரி சரி. உங்கள் பேர்?
சின்ன.
சரி, வாரம் வாரம் வருவீங்களா அந்த சந்தைக்கு? Okay okay. 18 போல் சொல்கிறாங்க, பேசி வாங்கலாம். பேசினா இன்னும் கம்மி பண்ணி தருவாங்க. அவங்க சொல்லியிருக்க விலை அது. வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சுன்னா?
25,000 ஆச்சு.
25? 25,000க்கு வந்து முடிஞ்சிருக்குது வியாபாரம். ரவுண்டாக 38 ஆயிடுச்சா?
வண்டி
ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா 38,500 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு வியாபாரம்.
பாதி ஓடியே சேர்க்கிறான். சரி, பையன் அங்கே எத்தனை பேர் கேட்குறான்.
ரெண்டு பொட்டைக்கன்று வந்து எடுத்திருக்காங்க. சின்ன சின்ன கன்றுக்குட்டி தான். எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
26,000.
ஜோடியாக 26? ஜோடியை வந்து 26க்கு வந்து எடுத்திருக்காங்க.
லுக்மா பாஸ்து.
இந்தாங்க என் மிஷின் கார்டு வச்சுக்கோங்க, எப்போ இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி வாங்க, ஓகேவா?
ஆ வாங்கிடுச்சா?
வாங்கிடுச்சுண்ணா.
எவ்வளோ ஆச்சுண்ணா? ரெண்டும்
நான் 62,000ண்ணா.
62? ஆ 62,000 ரெண்டு எடுத்துருக்காங்க. விலை அதிகமாக இருக்கா இந்த வாரம்?
அண்ணா இந்த வாரம் நார்மலாக தாண்ணா.
அதிகமாக இருக்கா விலை?
போன வாரம் வந்தாலும் ஒரே மாதிரி தான்.
நார்மலாக இருக்கு. ஆ எந்த ஊர் போகுது?
பொம்படி போதுண்ணா.
பொம்மிடி.
ம், கடத்தூர் பொம்படி.
ஓகே. ஜோடி 25 தானே.
25.
ஜோடியே வந்து 25,000த்துக்கு வந்து முடிஞ்சிருக்கு வியாபாரம். ரெண்டுமே சேர்த்து 25,000. எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சு?
37,000.
37,000த்துக்கு வந்து முடிஞ்சிருக்கு இது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கிடாரி உங்களுக்கு வந்து போன உடனே உங்களுக்கு வந்து செனைக்கு ஊசி போகிற ஸ்டேஜ் வேணால் அங்கே இந்த சைடு வந்து இருக்குது பாருங்க. இதில் ஒன்று ரெண்டு ஊசி போட்டுருக்கலாம். மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு போடாத கிடாரிங்க நல்லா பெரிய பெரிய கிடாரிங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து இருக்குங்க.
உடனே சந்தைக்கு போகிறது போனால் இன்னொரு முதலி கூட கொடுத்துருவான். புடிச்சிக்கடா அதில் போய் என்ன தரதா என்ன எந்தானா நீ ஏத்தின திருக்கணும் டவுனா காசு தரனானா ஆள் தெரியாத ஆளுன்னு பண்ணிக்காத. உனக்கு என்ன தெரியாதா?
இதுங்கெல்லாம் வந்து பாருங்கள் பெரிய பெரிய கிடாரிங்க. இதை விட இன்னும் பெரிய கிடாரிங்கெல்லாம் வரும் இந்த சந்தைக்கு.
ஒரு மாடு எனக்கு தெரியாது சூப்பர். ஸ்டார்டிங்
வேணாம் விடு, கைத்திரு, வேணாம் வேணாம் விட்டுரு. அவரு என்ன இவ்வளோ புரியாம பேசுனா
அண்ணா என் வீடியோ போட்டுண்ணா.
ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல.
எவ்வளோ தம்பி இது ரெண்டும் ஜோடியா? இது ரெண்டுமே ஜோடியா?
ஏ எவ்வளோ இது ரெண்டா?
25ஆ?
25ஆ? என்ன ஒரு மாடு?
25 சொல்லியிருக்காங்க ஜோடியா ரெண்டும்.
ஆ நல்லா வாட்ஸ்அப் போடுங்க, நல்லா தெளிவிட்டுமா போடு. ஏய் நல்லா
அதான் ஒரு சிவாஜி ஹெச்எப் வந்து இருக்குது பாருங்க. எவ்வளோ சொன்னீங்கன்னா?
22 சொல்கிறேண்ணா.
22. ஒரு மீடியம் சைஸு 22 போல் சொல்கிறாங்க சிவாஜி ஹெச்எப்.
அவன் செத்து போயிட்டா வாங்கணும் மாடு வாங்கணும்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு ப்ரீடு சொல்கிறாங்க, நேமு சொல்லியிருக்காங்க, பேசி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து நிறைய கிடாரிங்க வரும் அந்த சந்தைக்கு. உங்களுக்கு வந்து பெரிய கிடாரியிலேருந்து உங்களுக்கு வந்து சின்ன கிடாரி வரைக்கும் வரும். எல்லாம் வந்து ஜெர்சி கன்றுங்க. உங்களுக்கு வந்து சின்ன கன்றுலேருந்து பெரிய கன்று வரைக்குமே வந்து பார்த்துருப்போம். ஸோ நிறைய பேர் கேட்குறதுனால வந்து இந்த வாரம் கவர் பண்ணோம். ஏன்னா வந்து இந்த வாரம் வந்து ஹெச்எப் ஜெர்சி ரெண்டுமே வந்து கவர் பண்ணோம். அப்படியே வந்து நம்ம வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹெச்எப் தான்.
எதுவும் இல்லையா?
4 பல்லு வாங்கிச்சாயா? எவ்வளோ ஆச்சு? 30ஆ? ஸோ 30,000க்கு வந்து எடுத்திருக்காங்க. 4 பல்லு போட்டுருக்கு, அதனால தான் வந்து அந்த விலை. பல்லு போடாமல் தான் இன்னும் அதிக விலை போகும். 4 பல்லு 30,000. அதே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெர்சி ஆல் பிளாக்கு இந்த மாதிரி டைப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இருக்கும். ஸோ அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுங்களும் வந்து இந்த வாரம் வந்து எப்படி போகுது விலைங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸு தான். எவ்வளோ சொன்னீங்கண்ணா? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 27ஆ? ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? ஓகே. எந்த ஊர்ண்ணா?
தருமபுரி ஐயா.
நாகலம்பட்டி. ஓகே. இது எவ்வளோ வந்தால் கொடுக்கலாண்ணா? 25 தான் விட்டுறலாம். Okay okay.
நல்லா இருக்குது ஜெர்சி, பெரிய கிடாரியாக இருக்குது. இன்னும் பல்லு வைக்கல. எவ்வளோ சொன்னீங்கண்ணா? எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு? எவ்வளோ? 35ஆ?
அவங்க கேட்குறேன், கம்மியாக கேட்குறேன்.
கம்மியாக கேட்குறாங்களா? சரி சரி. 35 சொல்லியிருக்காங்க. நல்லா பெரிய கிடாரி தான், இன்னும் பல்லு போடலை.
இன்னும் பல்லு போடல. வாழை முழுசா ஓடாதுக்குமா சொல் பார்க்கலாம்.
ஸோ நல்லா வந்து ஃபுல் ஒயிட்டில் எடுத்திருக்காங்க. இப்போ இது எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
சிந்தாமணி.
சிந்தாமணி. சிந்தாமணிலேருந்து வந்தீங்களா? சிந்தாமணிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. வியாபாரிங்களா நீங்கள்? Okay okay. எத்தனை எடுத்திருக்கீங்க?
4.
4 எடுத்திருக்கீங்க. Okay okay. எவ்வளோ ஆச்சுண்ணா இது?
26.
26. பரவாயில்லையா? எங்கள் விலை இல்லை அதிகமாக இருக்கா? விலை பரவாயில்லையா?
கம்மி தான். மகாராஷ்டிரா குட்டி வருதில்ல, லோக்கல் குட்டிக்கு மரியாதை கம்மி.
ஆ ஆ சரி சரி. உங்கள் பேர் ப்ரோ?
நவீன்குமார்.
நவீன்குமார். சரி சரி.
நிம்மள பலவர்.
ஓகே. ஸோ சிந்தாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து அங்கேருந்து தான் இங்கேக்கு வருது, மறுபடியும் இங்கேருந்து அங்கே போகுது. என்னவோ வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சு ரேட்டு?
38,000.
38ஆ? அதிகமாக இருக்கா வேலை?
அதிகம்தான்,
அதிகம்தான்.
2000 சேர்த்து போயிடுச்சு.
ஆ
சரி, ஜாதி கண்ணுக்குட்டி, அதனால அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க.
ஆ ஆ வீட்டு வளர்ப்புக்கா?
வளர்ப்புது.
ஓகே. ஒரு சிவாஜி ஹெச்எப் மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பில் வந்து இருக்குது. இல்லை இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
15 ஒன்றுப்பா.
15. இதெல்லாம் வந்து மீடியம் சைஸ் தானா?
மீடியம்.
ஓகே ஓகே. எல்லாம் மீடியம் சைஸ் கன்றுங்க தான். சின்ன கன்றுலேருந்து உங்களுக்கு வந்து அந்த சைஸ் வரைக்கும் இருக்குங்க. அது என்ன ப்ரீட்னு வரும்?
சிவாஜி ஹெச்எப்.
Sivaji HF. Okay okay. அதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுமா எப்படிண்ணா?
இது ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷத்தில். அது என்ன ரேட் வருதுண்ணா? அது 30 ரூபா வருது.
அது 30 ரூபாய்க்கு வரும்.
இதுவெல்லாம்
இது 25 ரூபாய்க்கு மேலே வரும்.
25 ரூபாய்க்கு மேலே.
தலை விலை 25 ரூபா வரும்.
Okay okay. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
15 ரூபா வரும். இதெல்லாம் 25 ரூபா வரும்.
இது 15, இதெல்லாம் 25. சரி சரிங்கண்ணா. 15லேருந்து 30 ரூபா வரைக்குமே வந்து இருக்குங்க.
ஒரே டைப்ல
மூணும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஏதாவது 4 செலெக்ஷன் பண்ணி எடுப்பாங்களா? எல்லாமே சுத்தமாக.
நீ ஒரு 1000 ரூபாய் சார் ஒரு 39,000 சுழி சுத்தம் போனா கரெக்டா இருக்குது. எதுன்னு குறை பார்க்காத. என்ன பண்ணாங்க? கொடுக்காதே, 5 ரூபாய் கம்மி கொடுக்காத.
நம்ம கையில என்ன இல்லை, அங்க போனா போகுமா, வானா வருமா? சொல்லுங்க. டேய், அவருக்கு 39,000 சொன்னாரா? நீங்க அதுலயும் மாத்தி மாத்தி பேசுறீங்க. உழைச்சா தாண்டா இப்ப அது நம்மளும் நல்லா இருக்கும். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா தாண்டா எங்களை நாங்க நல்லா இருக்கோம். பண்ண முடியாது. உனக்கு தாண்டா டெய்லி உழைச்சா 2000. ஆனா கஷ்டப்படுறேன். இந்த ஒரு நாங்களாம் உழைச்சி இதுக்கெல்லாம் எவ்வளவு வேலை செய்யணும்? 2 நாள் 3 நாள் வேலை பண்ண முடியாதுண்ணா. இது பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்கு பாருங்க.
500 வரதுண்ணா.
ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கு பாருங்க கன்றுங்க. இதுதான் வந்து கேட்டு இருக்காங்க.
நாமெல்லாம் அப்படிதான் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அநியாயமா ஏமாத்தி
கொடுத்துச்சேண்ணா, அதை கொடுத்துச்சேன்.
முட்டைனா நிறைய கிடைக்கும்.
அதான் மீடியம் சைஸ் குட்டி எப்பயுமே கிராக்கி, நல்ல கிராக்கிண்ணா. இது மட்டும் வேணாம், கவர் காசு
ஸோ எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். ரெண்டும் வந்து ஒரே சைஸாக இருக்குது.
வாங்க, கை நீட்டி வாங்கண்ணா. செருப்பை கழுத்து விட்டு கவரை பிரிச்சு வாங்க.
நம்பர் வாங்கிக்க
இல்லை, நல்லா திருப்தி உண்மையிலே உங்களுக்கு இந்த விலைக்கு கொடுத்த பெரிய விஷயம்.
அந்த மாதிரிலாம் நான் போய்
எவ்வளோ ஆச்சு தாத்தா ரெண்டும்? எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? 34. ஜோடியாக வந்து 34 வந்து முடிஞ்சிருக்கு ரெண்டு கன்றும். அதே வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா பெரிய பெரிய ஜெர்சி கன்றுங்களே வந்து இருக்குது பாருங்க. வந்து சின்ன கன்றுல தான் உங்களுக்கு வந்து பெரிய ஜெர்சி கன்று வரைக்குமே வந்து இருக்கும். நம்ம வந்து அதிகமாக போடல ஜெர்சியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கவர் பண்ணலான்ட்டு ஜெர்சியை வந்து கவர் பண்ணுறேன். எல்லாம் சுழி சுத்தத்தோடு இருக்குது. எவ்வளோ சொன்னாங்க தெரியல. எவ்வளோ சொன்னீங்க அதை? எவ்வளோ சொன்னீங்க இது? 27. இன்னும் பல்லு போடல, இன்னும் பல்லு வைக்கல.
27 வந்து சொல்லியிருக்காங்க. பேசுனா இன்னும் கம்மி பண்ணியே தருவாங்க. இன்னும் பல்லு போடலை, பெரிய கிடாரி. இல்லை இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்கள், எல்லாமே வந்து வளர்ப்பு கன்றுங்க தான். அதாவது கிடாரிங்க நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து இந்த மாதிரி கன்றுங்க வந்து நிறைய வரும். உங்களுக்கு வந்து ஒரு மாதம் கன்றுலேருந்து உங்களுக்கு வந்து சனைக்கு ஈத்து வர ஸ்டேஜ் வரைக்குமே வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து விலை கேட்டு பார்ப்போம். எல்லாம் எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க அந்த வாரம்?
ஒரு 10 கொண்டாந்துங்க.
10 விற்றுருக்கா?
கொடுத்துட்டோங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இது எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
இது ஒரு 2 மாதம் வரணும்.
2 மாதம். ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து ஹெச்எஃப் தான் கொண்டு வந்தீங்களா?
ஹெச்எப் கொண்டு வந்து நல்லா கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து என்ன விலையிலேருந்து இருக்குண்ணா இதுங்கெல்லாம்?
10 ரூபா வரணும்.
10 ரூபா வந்துடும். ஓகே ஓகே. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் எடப்பாடி.
எடப்பாடி. ஓகே ஓகேண்ணா. எல்லா வாரம் வருவீங்க?
எல்லா வாரமும் வருவோம்.
Okay okay.
வேணாம் வேணாம்.
ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா ரேஞ்சில் வரும்ன்றாங்க. ஹெச்எஃப்ல இருக்குது, ஜெர்சிலையும் இருக்குது. ஸோ அங்கேயே வந்து ஒரு பெரிய கிடாரி இருக்குது பாருங்க, கொம்பு டைப்பில் நிறைய வரும். ஜெர்சிங்க வந்து நிறையவே வரும். இது வந்து வியாபாரம் பேஸ்ட் இருக்காங்க இந்த ஜெர்சி. ஸோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் கிராஸ் தான்.
நான்
இதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க போல்.
இல்லைன்னா வாங்கணும். 25 குத்து பிடிச்சிரியா?
25 கொடுத்து என்னண்ணா பண்ணுறது?
நல்ல கண்ணுண்ணா.
இதுதான் 25 போல் சொல்கிறாங்க.
வாங்கி வேணாம் 25க்கு சொல்லுண்ணா.
சரி, நான் அப்படி கூட வாங்கிக்கோண்ணா, நான் வேணான்னு சொல்ல வாங்கிக்கோண்ணா.
25 போல் சொல்கிறாங்க, கேட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டும் வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ முடிஞ்சுன்னா அப்படியே கேட்டு பார்ப்போம்.
24,000 வாங்கிக்கிறேன் ஜோடி.
ஜோடியா 24ஆ?
ஆமா, காலக்கண்ணு சின்ன பொட்டக்கண்ணு ரெண்டும்.
பொட்டக்கண்ணு.
ஆமா, கிருஷ்ணகிரி போகுது.
ஓகே ஓகே.
கிருஷ்ணகிரி பக்கம் அந்த ஊரு கிட்டம்பட்டி ரெண்டும்.
கிட்டம்பட்டிக்கா? ஆ ஓகே.
சரியா? 24,000 ரூபா ரேட்டு.
ஜோடியா வந்து 24.
புடிச்சிட கவுரு கவுரு கொடுத்து போஸ் போடுவாங்க.
இதுதான் வந்து எடுத்திருக்காங்க. நல்லா வந்து தேவனை வந்து எடுத்துக்கிற கன்று குட்டிங்க தான்.
கேளு, ஓன் ஓடத்தை கேளுங்க.
நல்லா இருக்கு கன்று. எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல. இது எவ்வளோ சொன்னீங்க ஐயா? எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
சொல்லிச்சு 20.
20 ரூபாய் சொல்லியிருக்கீங்களா? ஒரு வருஷம் ஆயிருக்குவா? ஒரு வருஷம் ஆயிடுச்சா கன்று? ஆ, 20,000 சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு, பேசி எடுத்துக்கலாம். நிறையவே வந்து ஜெர்சி கன்றுக்கு வந்து இருக்குது பாருங்க. ஏன்னா ஜெர்சி எல்லா வாரம் வரும், நாம வந்து அதிகமாக வந்து கவர் பண்ணாமல் இருந்தோம். ஜெர்சி எடுக்க போகிறீங்கனாலே வாங்க. ஏன்னா ஒரு சில ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கன்று தான் செட் ஆகும். ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜெர்சி இந்த வாரம் வந்து கவர் பண்ணோம். அந்த ஏரியாவில் இருக்கிறது பூரா எல்லாமே வந்து ஜெர்சிங்க தான். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிடாரி ஒன்று இருக்குது பாருங்கள். பல்ல இப்போ போட்டு இருக்காது, நல்லா ப்ரீட்டில் தான் இருக்குது. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? Okay okay. இன்னும் பல்லு வைக்கல?
பல்லு வைக்கல.
Okay okay.
வேலையா 30 ரூபா சொல்லு.
போட்டுமா கண்ணுப்பா.
30,000 வந்து சொல்கிறாங்க ஜெர்சி கன்று. இன்னும் பல்லு போடாத கிடாரி தான். 30,000 சொல்லியிருக்காங்க. எவ்வளோ முடியும்னு தெரியல. இங்கேயே வந்து ரெண்டு இருக்குது பாருங்க. நிறையவே வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம் ஜெர்சி. எல்லா வாரமும் இப்படி தான் வரும். கேட்டுட்டு இருக்காங்க இதை.